Kaviyarangam நிறைவு பகுதியை எட்டுகிறது. கவிஞர்கள் பாட்டினிலே சிந்தனைகள், கவிஞர்கள் பாட்டினிலே சிந்தனைகள் கனமாக இருந்ததுண்மை. மக்கள் வாழும் புவி மீது அக்கறையை செலுத்தினார்கள். பொங்கலுடன் மக்களையும் வழுத்தினார்கள். வருடங்கள் முழுவதுமே திருவிழாக்கள் வரிசையாக வருகிறது என்றாலும் தான் உறுதிமிக்க மன எழுச்சி, ஊக்கம், திண்மை ஊட்டுகின்ற தமிழ் திருநாள் பொங்கலேதான். பெருமை மிகு இந்நாளில் நம் கண் முன்னே பொறுப்பு பல இருக்கிறது உணர வேண்டும். சிறுமையான செயல் விடுத்து தேசம் காக்க சிந்தனையில் ஒற்றுமையை தேக்க வேண்டும். வாழ்கின்ற பயணத்தின் பாதையெல்லாம் வழிநெடுக மலர்பாதைதானா சொல்வீர்? தாழ்வான எண்ணங்கள் இல்லா போழ்து தடம் தெரியா முட்காடும் பஞ்சு மெத்தை. ஊழ்வினையின் அடிப்படையில் உலகம் என்று ஓய்ந்தேதான் வீட்டினிலே தூங்கிடாமல் வீழாத மன ஊக்கம் கொண்டு வாழ விளைந்திடுவோம் தைத்திருநாள் பொங்கல் நாளில். இன மதத்தின் பேர் சொல்லி உணர்ச்சி ஊட்டி ஏவி விட்டு சில பேர்கள் மகிழ்வதாலே அனலிடையே வெறியறினால் எரியப்பட்டே அக்கினியில் வேகின்றார் பல பேர் நாட்டில். தனது மனையாள் குழந்தை இழந்து பாவம் தனி மரமாய் நிற்கின்றார் பல பேர் வீட்டில். மனதினிலே கருணையிலா தீயோர் கூட்டம் மறைந்திருந்து தாக்குவதும் நியாயம்தானா? தனக்கேதான் சொந்தமென கடவுளைத்தான் தனி மனிதன் உறவு கொள்ள உரிமையில்லை. கணக்கற்ற உயிர்களைத்தான் படைக்கும் தெய்வம் காண்பார்க்கு பொதுவான தலைவன் அன்றோ? பிணக்கெதற்கு வழிபாட்டில், பிணக்கெதற்கு வழிபாட்டில் போட்டி போட்டு பேசுவதில் வீம்பதற்கு இனியும் வேண்டாம். இணக்கமுடன் ஒருங்கிணைந்து வாழ்வதற்கு இனிய தைத்திருநாளில் உறுதியேற்போம். மறைய வேண்டும் மதவெறியின் கோர ஆட்டம். மகராசி நீ கிளம்பி வந்த நேரம். மறைய வேண்டும் மதவெறியின் கோர ஆட்டம். மகராசி நீ கிளம்பி வந்த நேரம். நிறைய வேண்டும் களஞ்சியங்கள் நெல்லால் முட்ட, நிறைய வேண்டும் களஞ்சியங்கள் நெல்லால் முட்ட. நீ இங்கு காலெடுத்து வந்த நேரம் தைமகளே, நீ இங்கு காலெடுத்து வந்த நேரம். கரைய வேண்டும் இரக்கமற்றோர் செயல்கள் முற்றும், கரைய வேண்டும் இரக்கமற்றோர் செயல்கள் முற்றும். கையசைத்து நீ நடந்து வந்த நேரம்.
குறைய வேண்டும் விடம் போன்ற விலையின் ஏற்றம், குலமகளே நீ வந்திட்ட நல்ல நேரம். கொடிய கொரோனா ஒழிய வேண்டும், ஒமைக்ரான் இத்தோடு மடிய வேண்டும், படிப்பும் பண்பும் மலர வேண்டும், பந்தா பவிசு தளர வேண்டும், அரசியலில் புனிதம் அனைவருக்கும் வேண்டும், அரசியலில் புனிதம் அனைவருக்கும் வேண்டும், அன்பின் மனிதம் அகிலத்திற்கே வேண்டும். எத்திசையில் நோக்கிடினும் எவரிடத்தில் பேசிடினும் ஏனோதான் சாதி வரிகள். கவிஞரே, நீங்க மட்டும்தான் 14 சிறு விருத்தம் எழுதுவீங்களா? எழுதி பார்த்தேன் இப்ப. எத்திசையில் நோக்கிடினும் எவரிடத்தில் பேசிடினும் ஏனோதான் சாதி வெறிகள். இங்கு வந்து அரசாண்டு இழிநிலையை செய்கிறதே, இதை நீக்க வழிகள் காண்போம், இதை நீக்க வழிகள் காண்போம். சத்தியத்தை தான் மறந்து சதி செய்யும் கூட்டமதில் சாய்கின்ற மனமும் ஏனோ, சாடுகின்ற வெங்கொடுமை சாக்காட்டில் புரண்டழுகும் சந்ததிக்கு வழிகள் காண்போம். மூத்தவள் மார்கழி முத்தமிழ் மக்களை ஈர்த்துறவாடியே மறைகிறாள். மூத்தவள் மார்கழி முத்தமிழ் மக்களை ஈர்த்துறவாடியே மறைகிறாள். உடன் இளையவள் தைமகள் விரைகிறாள். வயல் சேற்றினில் வேர்வையும் சிந்திட உழைத்தவர் தூற்றியே நெல்லினை சேர்க்கிறார். அதை தொடர்ந்துமே தைமகள் பார்க்கிறாள். பொங்கிடும் நலங்களை பூமியில் நல்கிட மங்கள வடிவினில் வருகிறாள். பொங்கிடும் நலங்களை பூமியில் நல்கிட மங்கள வடிவினில் வருகிறாள். தை மாதவள் தரிசனம் தருகிறாள். அவள் தங்கிடும் வளங்களை தரணியில் தந்திடும் பொன்மகள் தானென வருகிறாள். உளம் போற்றிட அருளினை தருகிறாள். கவியரங்கத்தை நிறைவு செய்து இந்த வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைக்கும் மதிமுகம் தொலைக்காட்சிக்கும் மீண்டும் எங்கள் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.